வணக்கம் நண்பர்களே ஒரு அதிகாரம் டாபிக்ல நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய அதிகாரம் பொறையுடைமை இந்த அதிகாரத்துல உள்ள பத்து திருக்குறள் அதன் பொருள் மற்றும் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் வெற்றியை வெல்லும் மந்திர என்ன தெரியுமா நண்பா அதுதான் பொறுமை தாங்குபவன் தன்னையே ஜெயிப்பான் இதுதான் திருக்குறள் சொல்லும் பொறையுடைமை அதிகாரம் ஸோ திருவள்ளுவர் இயற்றிய நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் கொண்ட திருக்குறளில் உள்ள பொறையுடைமை அப்படின்ற அதிகாரத்தை இன்றைக்கு நம்ம ஏ டு இசட் ஃபுல்லாக பார்க்கலாம் சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம் ஃபஸ்ட்டு திருக்குறள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அதாவது நிலமானது தன்னை தோண்டுபவரையும் கொள்ளும் நாம் நம்மை இழிவுபடுத்துவோரையும் பொறுத்து கொள்ளணும் அதுதான் சிறந்த பண்பு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார் அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இகழ்வார் பொருத்தல் தலை நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நாம் நம்மை இழிவுபடுத்துவோரையும் பொறுத்து கொள்ளுதல் சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் அகழ்வார் தோண்டுபவரை சிறந்த பண்பு இகழ்வார் இழிவுபடுத்துவோர் நெக்ஸ்ட் திருக்குறள் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அதாவது பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதைவிட சிறந்தது என்னன்னா அந்த துன்பத்தை மறந்து விடுதல் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார் என்னன்னா பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் நன்று பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதை விட சிறந்தது என்னன்னா அந்த துன்பத்தை மறந்து விடுதல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார் நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் பொருத்தல்னா பொறுத்து கொள்ளுதல் இறப்பினைனா பிறர் செய்த துன்பத்தை அர்த்தம் நெக்ஸ்ட் திருக்குறள் இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அதாவது விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையில் கொடிய வறுமை அதுபோல அறிவற்றார் அறிவில்லாதவங்க செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையில் சிறந்த வலிமை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார் அதாவது இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையில் கொடிய வறுமையா அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையில் சிறந்த வலிமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார் நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் நெக்ஸ்ட் திருக்குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அதாவது நற்குணங்கள் நல்ல குணங்கள் வந்து நம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் நாம் பொறுமையை போற்றி கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார் அதாவது நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அதாவது நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் நாம் பொறுமையை போற்றி கடைபிடித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார் இந்த திருக்குறள் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் நிறைனா என்னன்னா சால்பு அப்படின்னு அர்த்தம் நெக்ஸ்ட் திருக்குறள் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொறிந்து அதாவது பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனத்தில் வைத்து கொள்வர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார் அதாவது ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனத்தில் வைத்துக்கொள்வர் கொள்வர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் ஒரு தாரைனா தண்டித்தவரை ஒன்றாகனா ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர்னா மனத்துள் வைத்து கொள்வர் அப்படின்னு அர்த்தம் நெக்ஸ்ட் திருக்குறள் ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் பிறர் செய்யக்கூடிய தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுந்தான் எனது இன்பம் கிட்டும் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க அதாவது ஒரு தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் பொன்றும் துணையும்னா உலகம் உள்ளவரை அப்படின்னு அர்த்தம் நெக்ஸ்ட் திருக்குறள் திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோன் அறநல்ல செய்யாமை நன்று அதாவது செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் நமக்கு செய்தாலும் தான் அந்த துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாமல் இருந்தால் அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார் அதாவது திறனல்ல தற்பிரர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று செய்யத்தகாத துன்பச் செயல்களை பிறர் நமக்கு செய்தாலும் அதை தான் வந்து அந்த துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார் நெக்ஸ்ட்னா செய்ய தகாத நூல் வந்துனா துன்பத்துக்கு வருந்தி நெக்ஸ்ட் திருக்குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல் அதாவது செருக்கினால் செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவினர் அதாவது செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகின்றார் சொற்பொருள் பார்க்கலாம் மிகுதியான மனச்செருக்கால் மிக்கவைனா தீமையின் பொருள் நெக்ஸ்ட் திருக்குறள் தகுதியான்னா பொறுமையான்னு பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட் திருக்குறள் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னா சொல் நோர்கவர் அதாவது வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர் தான் பற்றற்ற துறவியலினும் மேலானவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க அதாவது துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோர்க்கிருப்பவர் அதாவது வரம்பு கடந்து பேசுவோரின் தூய தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர் தான் பட்டற்ற துறவியரினும் மேலானவர் அப்படின்னு சொல்லிட்டு பற்றினை விட்டவர் இறந்தார்னா வரம்பு கடந்தவர் இன்னானா தீய நோற்கிருப்பவர்னா பொறுப்பவர் அர்த்தம் நெக்ஸ்ட் திருக்குறள் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் அதாவது உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர் தான் மேலானவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு அதாவது உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட சொற்களை வந்து பொறுத்து கொள்பவர் தான் மேலானவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார் நெக்ஸ்ட் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல்னா தீய சொல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் நண்பர்களே டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏ ஃபோர் சிலபஸில் இருக்கிற இருபது அதிகாரமும் ஹேண்ட்ரிட்டன் ஃபார்மேட்டில் ஈஸி நோட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே அந்த நோட்ஸ் எல்லாம் பார்க்க டெய்லி நம்ம வீடியோஸை பாருங்கள் அதற்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி நம்ம நோட்ஸை பார்த்து படித்து நல்ல ஒரு பயனை பெறுங்கள் நண்பர்களே நன்றி